நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இடைநிலை சுகாதார பணியாளர்களாக அனைத்து துணை சுகாதார நிலையங்களிலும், அதாவது ஆய் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திரில் வேலை செய்கிறோம் சார். இது வந்து ஒரு மத்திய அரசோட ஸ்கீமு. மத்திய அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, த்ரூ ஸ்டேட் ஹெல்த் சொசைட்டி மூலமாக எங்களை ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. ரெக்ரூட் பண்ணி மிட் லெவல் ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ்ன்னு பேர் கொடுத்து வெறும் பதினெட்டாயிரம் சம்பளம் மட்டுமே கொடுத்து எங்களை பணிக்கு அமர்த்தி எல்லா மாநிலங்களுக்கும் ஈக்குவலான வேலையை எங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பக்கத்தில் உள்ள கர்நாடகாவுக்கு இதே வேலை தான். அவங்களுக்கு சிஹெச் ஒன் கொடுத்துருக்காங்க, அதாவது கம்யூனிட்டி ஹெல்த் ஆஃபீஸர், தமிழில் சமூக சுகாதார அதிகாரின்ற பேரை கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இடைநிலை சுகாதார பணியாளர்கள்னு சொல்லி கீழ்மட்டமான வேலை வாங்குறாங்க, அனைத்து வேலையும் வாங்குறாங்க. ஸோ எங்களோட ஒர்க்கு வந்து நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து டுவெல் கேர் சர்வீசஸ். ஒரு குழந்தை கருவறையில் உருவாகிறதுலேருந்து அது வந்து கல்லறைக்கு போகிற வரைக்குமான வேலைகள் மொ முதற்கொண்டு எல்லாமே செய்கிறோம். பதினாலு விதமான பரிசோதனைகளும் அதில் செய்கிறோம். ஸோ இவ்வளோ ஒர்க் பண்ணுறோம். அடிஷ்னலாக கேம்ப்பு போடுறோம். இப்போ மெயினாக போயிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதல்வருடைய ஸ்கீமு நலம் காக்கும் ஸ்டாலின் கேம்ப்பு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அது காரணம் நாங்கள் தான். யாருன்னா இடைநிலை சுகாதார பணியாளர்கள். ஒரு ஒரு கேம்பையும் மூவாயிரம் நாலாயிரம் பேஷண்ட்ஸ் வந்தாலும் ஐயாயிரம் பேஷண்ட்ஸ் வந்தாலும் அவ்வளோ பேரையும் கவனித்து ப்ராப்பராக என்ட்ரி போட்டு ப்ராப்பராக கேர் கொடுத்து அனுப்பிச்சி விட்றோம் சார். ஸோ அதனால எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். சம வேலைக்கு சம ஊதியம். ஏன் மகாராஷ்டிராவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எழுபதாயிரம் கிடைக்குது, எனக்கு ஏன் பதினெட்டாயிரம் கிடைக்குது? ஏன் ஹரியானாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எழுபதாயிரம் கிடைக்குது, எனக்கு ஏன் பதினெட்டாயிரம் கிடைக்குது? அதே ஒர்க்கு, அதே nature of online work, same work same salary எங்களுக்கு வேணும் சார். அதே ஒர்க்கு தான் நாங்கள் பண்ணுறோம். எங்களுக்கு மட்டும் ஏன் பதினெட்டாயிரத்தை கொடுத்து எங்கள் வயிற்றுல அடிக்கிறீங்க? வெறும் பதினெட்டாயிரம் சம்பளம் மட்டுமே கொடுத்துருந்தா அது போதுமானதாக இருக்கா? போதுமானது கிடையாது. அதே போல் நாங்கள் ஜாயின் பண்ணி இது அஞ்சாவது வருஷம் ஆச்சு. ஐந்து சதவீத ஊதிய உயர்வு தேசிய நலவாழ்வு குழு குழுமம் மூலமாக கொடுக்க வேண்டியது. ஆனால் அதுவுமே எங்களுக்கு ஒரு வருஷம் தான் தந்திருக்காங்க. அதுவும் நாங்கள் போராட்டம் பண்ணி ரொம்ப மனு கொடுத்து அதுக்கப்புறமா தான் கிடச்சிது. ஸோ எங்களுக்கு இன்னைக்கு நியாயம் வேணும். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதே சம்பளம் எங்களுக்கு வேணும் சார். அதுக்கான உத்தரவாதம் கிடைச்சாதான் நான் இங்கேருந்து போவேன். அதை அதை தவிர நாங்கள் போக மாட்டோம். போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை ஒரு எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் மட்டும் வாங்க, உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் கூட்டிகிட்டு போய் பேசுகிறேன் பேசுகிறேன் மற்றவங்கள கலைஞ்சு போக சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க கலைஞ்சு போக மாட்டாங்க. அவங்க அமைதியாக உட்காந்துருக்காங்க, கோஷம் போடலை, எதுவும் போர்க்கடி தூக்கலை, எதுவும் பிரச்சனை பண்ணலை, அமைதியாக உட்காந்துருக்காங்க. ஒரு ஓரமாக உட்காந்துருக்காங்க, யாரையும் தொந்தரவு பண்ணலை, சரிங்களா? ஓரமாக இருக்காங்க. நீங்கள் வந்து கூட்டு போய் பேசுங்க, நல்லபடியாக முடிஞ்சதுன்னா நானே சொல்லி அவங்கள கலைஞ்சு போக சொல்கிறேன்னு சொல்லிட்டேன் சார். இதுதான் சார் நடந்தது.
இப்ப மேல ஆணையர்கிட்ட என்ன பேசுனீங்க?
ஆணையர் என்ன சொன்னாங்கன்னா, இப்போதைக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு வரமாட்டாங்க, உங்களுக்கு வேணா தேதி பத்து நாளோ பதினஞ்சு நாள்லேயே நான் தர்றேன், நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, உங்களை நான் கூப்பிட்றேன்னாங்க. ஆனால் வந்து நாங்கள் ப்ராப்பராக பண்ணியிருக்கோம் சார். சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட் ஒன்று ரைஸ் பண்ணியிருக்கோம், டெஸ்பியூட் ரெடி ரைஸ் பண்ணியிருக்கோம், கன்சலேஷன் கொடுத்துருக்கோம். கன்சலேஷன் நான் நேரடியாக இங்கே வந்து கொடுத்துருக்கேன். நான் மீதி ரெண்டுமே வந்து போஸ்ட் அனுப்பிச்சிருந்தேன் நான். அப்போ வந்து இவங்க வந்து எங்களுக்கு ஒரு ஹியரிங் கூட கூப்பிடல labour commission. So labour commissioner எங்களுக்கு இதுக்கு வந்து நீதி கொடுக்கணும் சார். என்னை வேலைக்கு எடுக்கும்போது ஒர்க் இன்ஸ்ட்ரக்ஷன், உன்னோட நேச்சர் ஆஃப் ஒர்க் இதுன்னு கொடுக்கவே இல்லை சார்.
நான் வேலைக்கு வந்த பிறகு ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங்னு ஒன்று கொடுக்குறாங்க, எம்எல்ஹெச்பின்னு. எம்எல்ஹெச்பி ட்ரைனிங் ப்ராப்பராக போகிறோம், அதுக்கான சர்டிஃபிகேட்டும் ஒன்றும் தரல. ஆனால் பாஸ் பண்ணிட்டோம் எல்லாருமே, எல்லாமே வேலிட். எம்எல்ஹெச்பி தான் வேலை செய்யக்கூடிய தகுதி எல்லாமே எங்களுக்கு இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒர்க்கு அதிகமாக கொடுக்குறாங்க. இந்த டுவெல் கேர் சர்வீஸ் எல்லாமே கொடுத்து அதுக்கப்புறம் தான் இதுதான் உங்களோட நேச்சர் ஆஃப் ஒர்க்குன்றாங்க. நான் கேட்டேன், ஏன் இதை முன்னரே கொடுக்கல அப்படின்னு. அதுக்கான பதில் எதுவும் இல்லை சார். இப்போ கான்ட்ராக்ட் போடுறவங்க நீங்கள் நீங்கள் கான்ட்ராக்ட் போடுறீங்க அப்படின்னா இந்த கான்ட்ராக்ட்ல உங்களோட சம்பளம், உங்களோட தகுதி இவ்வளோ வேணும், படிப்பு இவ்வளோ வேணும், உங்களோட ஒர்க்கும் இதுதான் ஏன் சொல்ல மாட்டீங்க?
ப்ராப்பர் ஆர்டர் இல்லாமலே கான்ட்ராக்ட் தாண்டி மற்ற வேலைகள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.